ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குழந்தைகள் அனைவரும் நலமா இருக்காங்களா? குடும்ப உறுப்பினர்கள் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு நீங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் உண்டு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம் என அனைத்து விஷயங்களும் எப்படி இன்னைக்கு அமையுங்கிற பொதுவான தனித்துவமான ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல நீங்க காண முடியும். அதனால நீங்கள் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் முழு பலன்களை நீங்கள் பெற முடியுங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு மட்டும் இல்லாம கூடவே வந்து பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டு நம்மோடு சந்தாதாரர்களாக மாறிவிடுங்க நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு புதிய வீடியோக்கள் மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அந்த பெனிஃபிட்ஸை பெறுறதுக்கு பெல் பட்டனை ஆல் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு அப்புறமாக இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. ஒருவேளை நீங்க திங்கட்கிழமை இந்த வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா நமது ராசி பலன்கள் வந்து ஒரு நாளுக்கு முன்னதாகவே வெளியிட்டு வருகிறோம். ஸோ நீங்க இந்த வீடியோ வந்து திங்கட்கிழமை பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு, கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். இது பதினாலாம் தேதி செவ்வாய்க்கிழமைக்கு உண்டான ராசி பலன் நண்பர்களே. வாங்க இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் இன்றைய தினம். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவானும் பதினோராம் இடத்துல ராகு பகவானும் இருக்கிறார்கள் நண்பர்களே. மேலும் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல கேதுவுடன் சுக்கிர பகவான் இணைந்து காணப்படுகிறார். ஆறாம் இடத்துல செவ்வாய் சூரியனும் ஏழாம் இடத்துல புதன் சந்திரன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இப்பொழுது உங்க இல்லத்துல வந்து திருமணங்கள் உறுதி பெறக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக வலுவாக இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். குறிப்பாக பெண்களுக்கு இப்பொழுது திருமண வாய்ப்புகள் சிறப்பாக கைகூடும். அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுபகாரியம் குறித்த எண்ணங்கள் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. அந்த எண்ணங்கள் எல்லாமே சிறப்பாக வெற்றிகள் பெறக்கூடிய வகையில் சுபகாரிய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம், மங்களகரமான ஒரு நாள். எனவே இன்னைக்கு நீங்க தாராளமாக நிறைய சுபகாரிய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்க இல்லத்துல விரைவிலேயே ஒரு ஃபங்க்ஷன் நடப்பதற்கான வாய்ப்புகள் நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும் நண்பர்களே. உங்களுக்கு இருக்கக்கூடிய மன வருத்தங்கள், பெரும்பாலான வருத்தங்கள் எல்லாம் விலகக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அதிகமான நன்மைகள் இருக்கிறதுனால வருத்தங்கள் விலகி மகிழ்ச்சி பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகிறது. மாணவர்களுக்கும் யோகமான ஒரு நாள். இன்னைக்கு ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் இருந்தது, போட்டித் தேர்வுகள் இருந்தது அப்படின்னா அதில் சிறப்பான வெற்றிகளை பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. எதிர்பார்த்த நல்ல ரிசல்ட் உங்களுக்கு எதிர்பார்த்தபடி உங்களுக்கு போட்டித் தேர்வுகளில் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கிறதுனால மகிழ்ச்சியான ஒரு நாள். பயணங்களை தவிர்க்க வேண்டாம். வெளியூர் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுகூலமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. பிசினஸ் வாழ்க்கை அழகாக மாறும். பிசினஸ் வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்குங்க. கொடுக்கல் வாங்கல் எல்லாமே சிறப்பாக இருக்கும். கொடுக்க வேண்டிய கடன்கள் எல்லாமே கொடுத்து முடிப்பீங்க. வர வேண்டிய பழைய பாக்கிகளும் வசூலாகும். எனவே மன மகிழ்ச்சியான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க.
வியாபாரத்துல உங்களுக்கு சாதகமான நல்ல சூழல் இருக்கிறது. எனவே அந்த சூழலை நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் வியாபாரிகள் நல்ல முன்னேற்றத்தை பெற முடியும். இன்றைய தினம் உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் இதுவரைக்கும் இருந்திருக்கலாம். அதெல்லாம் இப்பொழுது குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பயணங்களுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் போது உங்களுக்கு அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். ஏன்னா ஆரோக்கியம் சிறப்பாக ஒத்துழைக்கும். மகிழ்ச்சியான ஒரு நாள், உற்சாகமான ஒரு நாள்னு சொல்லலாம் இன்னைக்கு. ஏன்னா நீங்கள் சந்தோஷம் தரக்கூடிய, உற்சாகம் தரக்கூடிய செயல்பாடுகளில் அதிகமாக ஈடுபாடு கொள்வீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாளாக மாறும். உங்களது எதிர்கால லட்சியங்கள் என்ன அப்படின்றத, உங்க குறிக்கோள் என்ன அப்படின்றத நீங்க யாரு கூடயும் ஷேர் பண்ணிக்காதீங்க. இன்னைக்கு ரகசியமா வச்சிருங்க. லட்சியங்களை யார்கிட்டயாவது சொல்லிட்டீங்கன்னா அது ஸ்பாயில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அதை தவிர்த்து விடுங்கள் இன்றைய தினம். அதனால மன அமைதி உங்களுக்கு இழக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அதை தவிர்த்து விடுங்கள். சிந்தித்து யோசித்து தாங்க இன்னைக்கு பேசணும். அவசரப்பட்டு எதுவுமே இன்னைக்கு குளறி கொட்டிடக்கூடாது. ரகசியங்களை பேணி காக்க வேண்டிய உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். அதை நீங்கள் கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் உங்கள் கனவுகள் நினைவாகக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது மனக்குறந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் உங்களுக்கு பேரின்பம் அள்ளி வழங்க உங்கள் காதல் வாழ்க்கை காத்திருக்குங்க. அதனால இன்பமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது ஒழுக்கம் வந்து உங்க முன்னேற்றத்திற்கு கண்டிப்பாக உதவுங்கிறதுனால நீங்கள் அனைத்து இடங்களிலும், வேலை பார்க்கும் இடங்களிலும் சரி, உங்க காதல் வாழ்க்கையிலும் சரி, ஒழுக்கத்தை கடைபிடிங்கள். சிறந்த ஒரு நாளாக கண்டிப்பாக இன்றைய நாளை நீங்க மாற்றிக்கொள்ள முடியுங்க. உங்களுக்கு ஓய்வு நேரம் நிறைய கிடைக்கும் போது நீங்கள் உங்களது உடன் பிறந்தவர்களோட நேரத்தை ஸ்பெண்ட் பண்றது நல்லதுங்க. உங்களது உடன் பிறந்தவர்களை எங்கேயா ஷாப்பிங் போகலாம், அல்லது நீங்க எங்கேயா தேட்டருக்கு படம் பார்க்க போகலாம். அதன் மூலமாக நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். நீங்கள் வந்து குடும்ப வாழ்க்கையிலும் அதை பயன்படுத்தலாம். அதன் மூலமாக அன்பு பெருகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் அவுட்டிங் போறதுக்கு நீங்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். குடும்பத்தோட நேரத்தை முடிஞ்ச அளவுக்கு ஸ்பெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு சிறப்பான ஒரு நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் அதுக்கு தகுந்த மாதிரி ஒத்துழைக்குங்க. இன்றைய தினம் வெளியூர் பயணங்கள் மூலமாக நன்மை உங்களுக்கு இருக்கு. வியாபாரிகளுக்கு குறிப்பாக அதிகமான நன்மைகள் காத்திருக்குங்க. கூடுதலாக லாபம் கிடைத்து குதூகலம் காணக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். தொழில் ரீதியாக புதிய முதலீடுகள் செய்யலாமா அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இந்த எண்ணங்கள் எல்லாமே சிறப்பாக ஈடேறும். ஏன்னா நீங்க நிறைய முதலீடுகளும் செய்யலாம். குடும்ப உறுப்பினர்கள் பாராட்டக்கூடிய வகையில சில சிறப்பான காரியங்களை நீங்கள் செய்து முடித்து அசத்துவீங்க. அதனால குடும்ப வாழ்க்கையில புகழ் கிடைக்கும். நல்ல ஒரு செல்வாக்கான கெத்தான சூழல் ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும். அந்த அளவுக்கு சிறப்பான சில காரியங்களை நீங்க செய்து அனைவரையும் மகிழ்ச்சிப்படுத்துவீங்க. திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் பெருகக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. எப்போதுமே வந்து ரொமான்ஸ் உணர்வுகள் இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா என்னைக்குமே இல்லாம இருந்திருக்கலாங்க. ஆனா இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வுகள் அதிகரிக்கும் நல்ல சூழல் இருக்கிறது. அதை யூஸ் பண்ணிக்கோங்க. பழைய கசப்பான நினைவுகளை மறந்துடுங்க. இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க. ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். சிறப்பான ஒரு நாளாக நீங்க மாத்திக்க முடியுங்க. இல்லற வாழ்க்கை தித்திப்பாக மாறும். நல்ல ஒரு ஒற்றுமை கணவன் மனைவியிடையே ஏற்படக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நல்ல ஒற்றுமையான ஒரு நாள். இன்றைய தினம் பிரச்சனைகள் குறையக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாம். குடும்பத்தில் அமைதி பெருகும், ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அதிகமான நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்குங்க. திருமண வாய்ப்புகள் கைகூடும். குறிப்பாக பெண்களுக்கான திருமண வாய்ப்புகளை இப்பொழுது ட்ரை பண்ணுங்க. உடனடியாக நடந்து முடியும் நண்பர்களே. அதிர்ஷ்டகரமான ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் இன்னைக்கு என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு கிரீன் கலர், பச்சை நிறம் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களை பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் நம்பர் சிக்ஸ், ஆறாம் நம்பர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒற்றுமை கிடைக்குங்க. இல்லற வாழ்க்கையில தம்பதி இடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை இன்னைக்கு நல்லபடியாக அதிகரிக்கும். நல்ல பாண்டிங் ஏற்படுங்க. வாழ்க்கை துணை கூட இன்னைக்கு சிறப்பான ஒரு இல்லற வாழ்க்கை காத்திருக்கிறது. இப்பொழுது உங்களுக்கு சிறப்பாக குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடத்துவதற்கான வாய்ப்புகள் கைகூடி வரும். ஸோ அதுக்குண்டான முயற்சிகளை நீங்கள் கொஞ்சம் போட்டிங்கன்னா போதும், நல்ல எஃபெக்ட் ரிசல்ட் கிடைக்குங்க. குடும்பத்தில் விரைவிலேயே சுபகாரியங்கள் நடக்கும் அற்புதமான ஒரு நாள். இல்லற வாழ்க்கையை ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறது. ரோகிணி நட்சத்திர நண்பர்களுக்கு நீங்கள் நினைச்ச ரிசல்ட்டை நீங்கள் பெறுவீங்க. இன்றைக்கு எங்கள் எஜுகேஷன் சம்பந்தமான விஷயங்கள் அல்லது போட்டித் தேர்வுகள் சம்பந்தமான விஷயங்கள்ல மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாளுங்க. நினைத்தபடி எதிர்பார்த்த நல்ல முடிவு கிடைக்குங்க. நல்ல அனுகூலங்கள் உங்களுக்கு கிடைக்கணும்னா பயணங்களை தவிர்க்க வேண்டாம். பயணங்கள் பண்ணுங்க, நல்ல ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. கல்வியில நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. அனுகூலமான ஒரு நாள் இன்றைய தினம், நல்ல முடிவு கிடைக்கும் போட்டித் தேர்வுகள்ல. மிருக சீரிசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் குறைந்து உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நிறைய காரியங்களை சாதித்துக்கொள்ள நல்ல உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். வியாபாரத்திலையும் இப்பொழுது உங்களுக்கு சாதகமான நல்ல சூழல் இருக்கிறது. அதை பயன்படுத்திக்கிட்டா நல்ல தனலாபத்தை நீங்கள் பெற முடியும், நல்ல முன்னேற்றத்தையும் பெற முடியும் நண்பர்களே. மன வருத்தங்கள், மன கஷ்டங்கள் எல்லாமே அகலக்கூடிய ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். சாதகமான சூழல் இருக்கு, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆரோக்கியம் சிறக்கும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.